அந்த இடத்துல இரண்டு பேரும் மீன் பிடிக்கலாம், அந்த இடத்துல இருக்க பொருளாதாரத்தை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். ஓட்டு போடுவாங்களாங்கிறது வேற விஷயம். ஆனா அவங்க ஓட்டு போட போட மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அட்ரஸ் பண்றாரு.
ம்.
இதுக்கெல்லாம் ஓட்டே இல்லப்பா தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரிதான் பெரும்பான்மை தமிழர் கட்சியில சேர்றதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்த வந்து தனிப்பட்ட முறையில அமைப்பு வச்சு வந்து எதுக்கு அரசியல் ஆக்கணும்? அப்ப இந்த அரசியலை எடுத்தால் இதுக்கு சாதகமாக ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னு அர்த்தம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண், நல்லா இருக்கேன். பிரச்சாரம் ரொம்ப சூடு பிடிச்சிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா கச்சத்தீவு. கச்சத்தீவு அதாவது வந்து ஷெல்ஃப்டு ஐட்டம் அப்படின்ற இவ்வளவு நாளா இருந்துச்சு. இப்போ கச்சத்தீவே ஒரு பாலிடிக்ஸ் ஒரு கலக்க கலக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஈழம், கச்சத்தீவு எப்படி பாக்குறீங்க?
அதாவது இவ்வளவு நாள் நீங்க சொன்ன மாதிரி கடந்த இரண்டு பாராளுமன்ற தேர்தலையும் இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்காப்பான்னு கேட்கிற அளவுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து சர்ஃபேஸ் ஆகவே இல்லை. எல்லாமே வந்து காலங்காலமா திமுக இதை வந்து கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில கொடுத்தாலும் அதெல்லாம் வந்து பெரிய பேசுபொருள் ஆகுறதே இல்லை. நீங்க கடந்த கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாவே பத்து பதினைந்து ஆண்டுகளாவே நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு இதுக்கெல்லாம் ஓட்டே இல்லப்பா தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரிதான் பெரும்பான்மையான பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் பேசிக் கொண்டிருந்தன.
ம்.
இது எனக்கே வந்து பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா, என்னடா திடீர்னு கச்சத்தீவை பத்தி பேசுறாங்க, அது கச்சத்தீவை மீட்போன்னு பேசுறாங்கன்னு தொடர்ந்து பார்த்தா இதுல நீங்க இதை பேச வேண்டிய அவசியம் கட்சிகளுக்கு இந்த இடத்துல ஏன் ஏற்பட்டிருக்குன்னு நீங்க முதல்ல பாக்கணும். ஏன் தமிழ்நாட்டுல இதே தமிழ்நாடு அப்படி மக்களிடையே அந்த கருத்து நிலவுது, இதை அட்ரஸ் பண்ணுங்கிற ஒரு விஷயம் அப்படி இருந்தா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தா தானே இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் மெனக்கெட்டு அது வந்து இந்த ஒரு பிரச்சனையை ஆக்குவாங்க. அப்ப ஏன் அந்த அவசியம் ஏன் ஏற்பட்டது கிரவுண்ட்ல அப்படின்னு நம்ம பார்க்க வந்தோம்னா, தொடர்ச்சியா இந்த கச்சத்தீவை பத்தி பேசி வந்தது யார் தமிழ்நாட்டுல அப்படிங்கறத நீங்க பார்க்கணும்.
ம்.
மக்களிடையே
ஒண்ணு என்னன்னா, திமுகவும் சரி அதிமுகவும் சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சு வருஷமா வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில எப்பவுமே கச்சத்தீவே மீட்டெடுப்போம் அப்படின்ற ஒரு லைன் இல்லாம இருக்கவே இருக்காது. ஆனா அதுக்கு ஒரு அரசியல் இருக்கா, அதுக்குன்ற ஒரு ஓட்டு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா எனக்கு இது இது வரைக்கும் தெரியல. இது வரைக்கும் நான் வந்து அதை வந்து பெரிய ஒரு லெவல்ல பேசினதா தெரியல. அப்பப்போ ஏதாவது ஒரு டிபேட் வரும்போது நான் கச்சத்தீவை தாரவாத்துட்டாங்கப்பா, அது காங்கிரஸும் dmk வும் சேர்ந்து இங்க கலைஞர் வந்து பண்ணாரு, அங்க வந்து இந்திரா காந்தி பண்ணி கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் என்ன அநியாயம்னு ஒரு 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 ஆர்குமெண்ட்டுக்கு பேசுவாங்க. அதுக்கப்புறம் அதை மறந்தே போயிடுவாங்க இல்லையா? அப்படிதான் அரசியல் இருந்திருக்கு. இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய லெவல் எடுத்துட்டு போயிட்டாங்களே.
அதான் இந்திய நாட்டின் மிகப்பெரிய தலைவரான நரேந்திர modi அவர்களையே கச்சத்தீவுன்ற வார்த்தை வார்த்தையை உச்சரிச்சு இதை பேசுறாரு அப்படின்னா, ஜெய்சங்கர்ல இருந்து எல்லாரும் இதை பத்தி இதை ஒரு அரசியல் பொருள் ஆக்குறாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னா, அப்ப இதுக்கு ஒரு வாக்கு வங்கி உருவாயிட்டுங்கிறதானே இங்க அர்த்தம்.
ம்.
நீங்க இல்லைன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பெருந்தலைவர், இந்திய நாட்டின் பெருந்தலைவர் இந்த இஷ்யூவை திருப்பி கையில எடுக்கிறதுக்கு இந்த எதுக்கு எடுக்கணும், வந்து எதுக்கு அரசியல் ஆக்கணும்?
ஆமா.
அப்ப இந்த அரசியலை எடுத்தால் இதுக்கு சாதகமாக ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதுக்கு வாக்கு வங்கி இருக்கோ இல்லையோ, ஆனா வந்து திமுகவை நிச்சயமா அசிங்கப்படுத்தலாம். ஏன்னா வந்து அது வந்து நிச்சயமா இருக்கு. அதை வந்து நான் ஒத்துப்பேன். அதுக்கு வாக்கு வ- வங்கி இருக்கா அப்படின்னா எனக்கு அது சொல்ல தெரியல. நான் ஒருவேளை நினைக்கிறது தப்பா கூட உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். பட் இருந்தாலும் நீங்களும் உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப மீனவர்களிடையே ஒரு கன்சென்சஸ் ஏற்பட்டு வருது. எல்லாருமே அரசியல், அதாவது இந்த இப்போ இருக்கிற தொழில்நுட்ப புரட்சியில எல்லாருக்குமே அரசியல் அறிவுங்கிறது கடைசி ஒரு மகன் வரைக்கும் போய் சேருது. இப்ப எல்லாருமே வந்து யூடியூப் பயன்படுத்துறாங்க, வலைத்தளங்கள் பயன்படுத்துறாங்க, வீட்டுல நியூஸ் டிபேட் பாக்குறாங்க. நீங்க நீங்க ஒரு தடவை இந்தியா போயிட்டு வந்தாலே நீங்க அதை கவனிக்கிறீங்கல்ல, டெய்லி சீரியல் பாக்குற மாதிரி இப்ப என்ன ஓடுது ஒவ்வொரு வீட்டுகளையும் எப்படி ஓடுது. இப்ப ஆட்டோ ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட கூட நீங்க இப்ப அரசியல் பேசலாம். அவரு வந்து இப்போ கையிலே நியூஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி அந்த மாதிரி பாமர மக்களுக்கிடையே வந்து அரசியல் கருத்துக்கள் போய் சேருது.
ம். ம்.
அப்படிங்கும்போது அந்த கிரவுண்டுக்கு ஏத்த மாதிரி அரசியல் கட்சிகளும் அந்த அரசியலை எடுத்து வைக்க வேண்டும். இப்ப நீங்க இந்த புயல் வந்தப்போ பாத்தீங்க, மக்களுக்கு இப்ப இப்போ இப்ப போய் காப்பாத்தல, கடல்ல ஓகி புயல் வந்த போது போய் காப்பாத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது.
ம்.
அப்படிங்கும்போது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்ப இந்த மக்களை அப்பீஸ் பண்றதுக்கு ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல. நீங்க கச்சத்தீவு அவ்வளவு லேசா நீங்க எடுக்க முடியாது.
ம்.
கச்சத்தீவுங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை குலைக்கும் ஒரு ஒரு இடம். நீங்க என்னன்னா நீங்க அது வந்து அந்த சில இடங்கள்ல மீன்கள் அதிகமா உற்பத்தி ஆகும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சுற்றுச்சூழல் கொண்ட ஒரு இடம் கச்சத்தீவு.
ம்.
அப்ப அந்த கச்சத்தீவு இருக்கிறதுனால அது ஒரு பெரிய எக்கனாமிக் ஃபேக்டரா ஸ்ரீலங்காக்கு இருக்கு.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா? அப்ப அந்த அந்த ரிசோர்சஸ் வந்து லேண்ட் ரிசோர்ஸ், அவங்க ஆல்ரெடி ஒரு சின்ன தீவு, அது வந்து அவங்களுக்கு போறதுனால அவங்களோட எக்கானமி கூடுது. அதே மாதிரி தமிழ் இவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, தமிழ் மீனவர்களுக்கும் அந்த உரிமையை பெற்றுக் கொடுங்க. போய் மீன் பிடிக்கிறதுக்காக சரி அந்த நிலம் இருக்கு, அந்த நிலத்துல வந்து போய் வலையை காய போடுறதுக்கோ இல்ல அங்க போய் மீன் பிடிக்கிறதுக்கோ அந்த அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தா நம்ம நம்ம மீனவர்களும் வாழ்வாங்கல்ல.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட். அட்லீஸ்ட் ஒரு கன்சென்சஸ் ரெண்டு பேருக்குமே அது பேஸா இருக்கட்டுமே இல்லையா?
அப்போ
அது மாதிரி வந்து நிச்சயமா வந்து இந்தியன் கவர்மெண்ட் நினைச்சா அதை வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா ஸ்ரீலங்கா நமக்கு தாரவாத்து கொடுத்தது தானே. அதை திருப்பியும் வந்து நீங்க வந்து ஒரு மிலிட்டரி ஃபோர்ஸை எடுத்து நீங்க வந்து அதை கேப்சர் பண்ணாலும் அது கேட்கறதுக்கு யாரும் வந்து இல்ல. பட் இருந்தாலும் இந்தியா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா it's very
இல்ல இல்ல நீங்க இந்த இந்த இடத்துல நான் வந்து எந்த ஒரு ராணுவ நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல வரல. டிப்ளமேட்டிக்கா பேசி நம்ம மீனவர்கள் அந்த மீனவர்கள் இரண்டு பேருக்கும் ஒரு அக்ரிமெண்ட், மியூச்சுவல் அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு அந்த இடத்துல இரண்டு பேரும் மீன் பிடிக்கலாம், அந்த இடத்துல இருக்க பொருளாதாரத்தை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். நம்ம இலங்கை வந்து நம்ம வந்து ஒரு விரோத நாடா நம்ம பார்க்கல, அது நம்ம நட்பு நாடுதான். அங்க இருக்கிற மக்களும் வாழணும், நம்ம மக்களும் வாழணும். அதே அதுக்கும் மே அதுக்கும் மேல நம்ம மக்கள் சுட்டுக் கொல்லப்படக்கூடாது. அதாவது இந்த கடல் எல்லையை கடந்து போறாங்க, அது ஒரு தீவிரவாத செயல் மாதிரி பார்த்து ஒரு சுட்டுக் கொல்ற ஒரு
ம்.
நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? சோ அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம இருக்கிறதுக்காக அந்த அரசு வந்து அதை பேசுது பாருங்க.
ம்.
இப்ப மீனவர்களிடையே ஆஹ் இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாஜக கட்சி வந்து தமிழ்நாட்டுல ஒரு இதுக்கு முன்னாடி இருந்தா இல்லாத அளவுக்கு இப்ப அண்ணாமலை வந்து வளர்த்தெடுத்து வந்திருக்கிறாருன்னு ஒரு கருத்து நிலவுது. அப்ப எந்தெந்த எந்தெந்த பிரச்சனையை வந்து கிரவுண்ட்ல அட்ரஸ் பண்ணா நமக்கு வாக்கு கிடைக்குமோ அந்தந்த பிரச்சனையை பிரதமரா இருக்கிற ஒருவர் பேசும்போது அதுக்கு உண்டான கிரெடிபிலிட்டி கூடுதுல்ல.
ம். ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட். இன்னைக்கு வந்து அது ஒண்டி கிடையாது. இன்னைக்கு ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் போட்டு ஜெய்சங்கர் பொழந்து கட்டிட்டாரு. அதாவது வந்து நேரு தான் அதை வந்து எடுத்து அப்படியே தாரவாத்து கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி, don't talk to me about Katchatheevu, I don't even want talk about it அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார் தான். அப்படியே அந்த வாசகங்களோட எடுத்து ஆர்டிஐல இன்ஃபர்மேஷனை போட்டு இன்னைக்கு ஜெய்சங்கர் பேசினது தான் வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்கு.
ஆமா, நீங்க ஜெய்சங்கர் பொறுத்த வரைக்கும் ஜெய்சங்கருக்கு பாஸ் யாரு?
ம், நான் modi தான். <laughs>
நரேந்திர modi அவர்கள் தானே. அப்ப அவரோட நரேந்திர modi அவர்கள் ஒரு பாலிசியை சேஞ்ச் பண்றாரு. நம்ம இந்த இடத்துல இந்த பாலிசி நம்ம வந்து உரிமையை பெற்றுக் கொடுக்க முடியும்னு நினைச்சா பெற்றுக் கொடுக்க முடியும் தானே. அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி அவரோட அமைச்சர்களை அவர் பேச வைக்க முடியும் தானே. ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சருங்கிறவரு நம்ம நாட்டின் முதல் பிரதம மந்திரிக்கு வந்து அவர் வந்து ஒரு பர்சனல் செக்ரட்டரி மாதிரி தானே.
ம்.
அவர் வந்து இதை போய் பேசிட்டு வா, இதை போய் பண்ணிட்டு வானா பண்ணு, அந்த அத்தாரிட்டி அவருக்கு இருக்குல்ல. அப்ப ஜெய்சங்கரோட பால் ஜெய்சங்கருக்குன்னு தனி தனி இந்த கவர்மெண்ட்டுக்குள்ள அவர் செயல்படும் போது அவருக்குன்னு ஒப்பீனியன்ஸ் இருக்கு இருந்திருக்கலாம் இதுக்கு முன்னாடி.
நிச்சயமா.
சரி, அந்த விஷயத்தை எதுக்கு நம்ம அது வந்து அவ்வளவா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் லெவல்ல அந்த அளவுக்கு ஒரு ஃபிரிக்ஷன் இருக்கா இல்லாத ஏரியாவா அவர் நினைச்சிருப்பாரு. ஆனா இந்த இடத்துல இப்ப modi அவர்கள் வந்து more than just a minister.
ம். ம்.
இதுல இந்த இடத்துல தான் நீங்க கவனிக்கணும், ஜெய்சங்கர் அவர்கள் வந்து he is not a democrat, is not a politician.
ம். He is not a politician.
அவர் வந்து ஒரு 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 அதிகாரியா இருந்து he turned into a minister இல்லையா?
ஆமா.
அவருக்கு அந்த ஸ்கில் செட் இருக்கு அப்படிங்கறதுனால அவர் ஒரு மினிஸ்டரா இருக்கிறே தவிர அவர் மக்களை சந்தித்து வந்தவர் கிடையாது. ஆனா மக்களை சந்தித்து வந்த modi அவர்களுக்கு மக்கள் கிட்ட என்ன பேசினா வாக்கு கிடைக்கும்ன்றது தெரியும்.
ம்.
அப்ப அதுக்கேத்த மாதிரிதான் அவரோட அமைச்சர்களும் செயல்படணும்.
ஆமா. ம்.
நீங்க இந்த இடத்துல ஜெய்சங்கரோட ரிப்ளை, ஜெய்சங்கர் அவர்களோட அவரை நம்ம மதிக்கிறோம். அவர் வந்து சிறப்பா செயல்படுறாரு, இன்டர்நேஷனல் மீடியாவை பக்காவா ஹேண்டில் பண்றாரு, அவர் வந்து பிரில்லியண்டான ரிப்ளைஸ் எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. அந்த விஷயத்துல நம்ம தெளிவா பாராட்டுறோம். இந்த மாதிரி பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல வந்து மக்களுக்கு வந்து எதை சொன்னா வாக்கு கிடைக்கும், எதை சொன்னா மக்கள் பின்னால் திரளுவார்கள், எதை வந்து மக்கள் நம்பும் விதமாக சொல்ல முடியும்னு அரசியல் தலைவர்களுக்கு தான் முடிவெடுக்க முடியும். அதை தான் நான் இங்க சொல்ல வரேன்.
அது நிச்சயமா they have handled it very well அப்படின்ற மாதிரி தான். ஜெய்சங்கர் ஹஸ் ஆல்வேஸ் பீன் என்ன சொல்றது, சர்பாஸ்ட் my expectations அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ இது வந்து ஒரு பேசும் பொருளா இருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு.
ஆமா, இந்த இடத்துலதான் நான் முக்கியமா ஒரு என்ன விஷயத்த நான் என்ன உணர்றேன் அப்படின்னா, இந்த விஷயத்த லைவா வச்சிருந்ததுல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அவர் வந்து கச்சத்தீவை பத்தி பேச
பிரச்சனை நீங்க இப்பவுமே அட்ரஸ் பண்றீங்க, பரவாயில்ல சொல்லுங்க. ம்.
நீங்க கச்சத்தீவுங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் பேசாத மேடைகளே கிடையாது. அவர் தொடர்ந்து அந்த விஷயத்த லைவ்ல வச்சுக்கிட்டே வராரு. இதை வந்து திமுக எந்த மேடைகள்லயும் பேசினது இல்லை இது வரைக்கும். அவங்க வந்து அந்த ஒரு ஒ- ஒரு யாரையாவது சுட்டு கொன்னாலோ ஏதாவது ஒரு அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தாலோ அந்த மாதிரி நேரத்துல அதை பத்தி பேசுவாங்களே தவிர மத்தபடி தொடர்ச்சியா இந்த வந்து திமுக ஒரு கொள்கையா முன்னெடுத்துட்டு போனது கிடையாது. இப்போ இங்க நாம் தமிழர் கட்சியில பாத்தீங்கன்னா காளியம்மாள் அவர்கள் வந்து இப்ப நீங்க நீங்க அடுத்த கட்டமா நாம் சீமான் அவர்களை தாண்டி யாரை தெரிகிறதுன்னு கேட்டா காளியம்மாள் இப்போ எல்லா ஊடகங்களும் பேசுது.
ம்.
அவரு வந்து அவங்க ஒரு மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து இந்த விஷயத்தையே அவங்க நாம் தமிழர் கட்சியில சேர்றதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை வந்து தனிப்பட்ட முறையில அமைப்பு வச்சு போராடிக்கிட்டு இருந்த ஒரு ஒரு பெண்மணி. அப்ப அவங்க அந்த களத்துக்கு போய் தான் சீமான் அவர்கள் கூட்டிட்டு வந்தாரு.
ம்.
அப்ப இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் லைவ்ல வந்து கூட்டணிக்கு போற எந்த கட்சிகளும் கச்சத்தீவை பத்தி பேசுனது கிடையாது.
ஆமா. ம்.
நீங்க காங்கிரஸ வச்சுக்கிட்டு திமுக இதை பத்தி வாயை திறக்க முடியாது. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற எந்த கட்சிகளும் இதை பத்தி வாயை திறக்க முடியாது.
ஆமா. ஏன்னா காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து தானே.
எந்த ஒரு எந்த
ஏன்னா வந்து கலைஞர் பீரியட்ல தான் அவரும் ஒண்ணும் சொல்லலையே. இந்திரா காந்தி அம்மையார் வந்து அதை வந்து கொடுத்துடலாம்னு சொல்லும் போது இவங்க அதுக்கு ஒரு போராட்டமே ஒண்ணும் பண்ணாம அப்படியே இல்ல எடுத்து கொடுத்துட்டாங்க.
இல்லைங்க, நீங்க அந்த இடத்துல ஒரு இந்தியன் இந்திரா காந்தி நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு positive image and negative image ரெண்டுமே இருக்கு. ஆனா அந்த இடத்துல ஒரு தலைவர் நீங்க நல் நீங்க அவங்களோட அவங்க எப்படி வந்தாங்க, அவங்க வந்து ஒரு அரசியல் குடும்பத்துல இருந்தா வந்தாங்க, அவங்க மாதிரி வாரிசு அரசியல் அந்த மாதிரிலாம் விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த நேரத்துல இந்தியாவுக்காக ஒரு அவங்க அவங்க பொசிஷனை காப்பாத்திக்கிறதுக்கு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறதுல நம்ம வந்து கேள்வி, ஒரு லீடர் அப்படிதான் எடுப்பாங்க, அவங்க அவங்க நலனை பார்ப்பாங்க இல்லையா?
ம்.
ஆனா நம்ம என்ன கேட்கிறோம், நீங்க இப்ப எடுத்து கொடுத்ததுனால எதுக்கு உயிரிழப்பு நடக்குது, எடுத்து கொடுத்தனால எதுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு உரிமை மறுக்கப்படுது, நம்ம இதை ஷேர் பண்ணிக்கலாம்ல அந்த லேண்டை.
ம்.
இப்ப நம்ம எதிரி எதிரி நாடுகள் இல்லாத மாதிரி நம்ம வந்து ஒரு நட்பு நாடுகளா இருந்தா அந்த நிலத்தை வந்து ஷேர் பண்ணிக்கலாம்ல. அது வந்து அந்த மான அந்த மீனவர்களுக்கு வந்து அவங்க பொருளாதாரம் அந்த வாழ்வாதாரம் மேம்படும்ல. அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கறதுல வந்து ஒரு டிப்ளமசியா பேசுறதுல என்ன ஒரு தப்பு இருக்க முடியும்?
ஆமா, அதுல தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியவும் இல்லை. அது நிச்சயமா வந்து it should be shared. Because நீங்க சொல்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகமும் அதுக்குள்ள இருக்கு இல்லையா? அந்த வர்த்தகத்தையும் வந்து நிச்சயமா இந்தியா நினைச்சனா வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். பட் ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த கச்சத்தீவு பிரச்சனை நீங்க பாஜக முன்னெடுத்து செல்றாங்க. பட் இந்த கச்சத்தீவு பிரச்சனையை நீங்க சொன்ன மாதிரி லைவ்ல எப்பவுமே வச்சுட்டு இருந்தது வந்து நம்ம நாம் தமிழர் சீமான் தான். சோ இந்த அரசியல்னால யாருக்கு பலன் இருக்கும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க? எனக்கு என்னமோ வந்து நாம் தமிழர் சீமானுக்கு இதனால வந்து ஒரு ஒரு அட்வான்டேஜா இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு?
நீங்க களத்துல நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா அவர் பரப்புரை பேசி வர்றாரு. இப்போ ஒரு நாளைக்கு நாலு கூட்டம் அஞ்சு கூட்டம்னு தொடர்ச்சியா சீமான் அவர்கள் அவரோட பரப்புரை ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு மைக் சின்னம் கொடுத்திருக்காங்க. அதுக்கு நம்ம கடைசியா போராடி அந்த சின்னத்தை வாங்கியிருக்காரு.
ம்.
அந்த சின்னம் இப்ப இந்த இடத்துல அவர் எப்படி சவால் விடுறாரு அப்படின்னா, அந்த மைக் சின்னத்துக்கு விவசாய சின்னத்துக்கு ஓட்டு விழல, சீமானுக்கு தான் ஓட்டு விழுந்துச்சுன்னு இந்த தேர்தலை நீங்க பாப்பீங்க, இந்த புது சின்னத்தை கொடுத்ததன் மூலமா மக்கள் நிரூபிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு வலுவான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு போறாரு. அதே நேரத்துல அவருக்கு ஒரு சிம்பத்தி கார்டும் பிளே பண்றாரு. அவர் வந்து இந்த மாதிரி எனக்கு அநீதி அழைக்கப்பட்டு சிம்பத்தி கார்டுன்னு சொல்றதை விட தனக்கு நேர்ந்த அநீதியை வந்து மக்கள்கிட்ட எடுத்துரைச்சு அவர் போறாரு.
ம்.
இப்ப இந்த இந்த கட்டத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி பாஜக வந்து தொடர்ச்சியா பாஜக என்ன பாக்குறாங்க as a கட்சி அப்படி என்னன்னா, தமிழ்நாட்டுல தனியா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு அவரு ஏழு ஏழு விழுக்காடு வாக்கு வரைக்கும் வர முடியுது தனிச்சு நின்னு.
ம்.
மக்கள் வந்து ஒரு எக்ஸ்போனன்ஷியலா இன்க்ரீசிங் ஆர்டர்லயே போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி அவங்க பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவர் என்ன கொள்கை பேசுறாரோ அந்த கொள்கையை ஒன்னொன்னா எடுத்துருக்காங்க.
ம்.
நீங்க இதை வந்து நான் தரவில்லாம சொல்ல, இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அவங்க நடத்தின வேல் யாத்திரை ஆகட்டும், அவங்க நடத்தின ஒவ்வொரு விஷயங்களாகட்டும், அதை அதுக்கு முன்னாடி யார் பண்ணியிருப்பான்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் பண்ணியிருப்பாரு.
ம். ஓகே.
அதை வந்து அப்ப இது இதுக்கு வாக்கு இருக்கு, இவரோட இந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் நீங்க தனியா இவங்க எப்படி வாக்கு கெயின் பண்றாங்கன்னு பார்க்கும்போது இவங்க தமிழர் அப்படின்னு, தமிழர் உரிமை, தமிழ் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ள இவங்க வாக்கு சேகரிக்கிறாங்க. அதை நம்ம வந்து ஒரு நேஷனல் இமேஜ்ல நம்ம பண்ணலாம். அவங்க அவங்க எடுத்து வைக்கிற இஷ்யூஸை வந்து நம்ம வந்து அட்ரஸ் பண்ணுவோம், but inside a national agenda அப்படிங்கிற மாதிரி அவங்க bjp போறாங்க.
ம். ஓகே.
அப்படிங்க இதையும் அவர் வந்து தேர்தல் பரப்புரைகள்லயே அவர் சொல்றாரு, நான் என்னென்ன பண்ணனோ அதெல்லாம் நீங்க பேசுறீங்க.
ம்.
இப்ப எல்லாருமே இப்போ எடப்பாடி அவர்கள்ல இருந்து அண்ணாமலை அவர்கள்ல இருந்து எல்லாருமே தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள வந்துட்டீங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவரு அஹ் அடிக்கிறாரு.
ம்.
அவரு அவர் சொல்றது என்னன்னா, இப்போ எடப்பாடி அவர்கள் என்ன பேசுறாரு, தமிழர் உரிமையை காப்போம், தமிழர் உரிமையை மீட்போம், காங்கிரஸ் வேண்டாம் bjp வேண்டாம்னு பேசுறாரு.
ம்.
அதை பத்து வருஷமா இவர் தானே பேசி வந்தாரு.
ம். ஆமா.
அப்போ அதே மாதிரி
ஆமா. அங்க எங்க வந்து ரெண்டு பேரும் வித்தியாசப்படுறாங்க அப்படின்னா, தனி தமிழ்நாடு அப்படின்றாருல்ல, நாங்களே தனியா நெய்தல் படைய கட்டமைப்போம் அப்படின்னு சொல்லும் போது தேசிய ஜனநாயகத்துக்கு எகெயின்ஸ்டா அவர் போறாரோ அப்படின்ற அந்த இடத்துல தான் ஒரு thin line differentiates between Naam Tamilar and other கட்சிகள் இல்லையா? அவரோட அதாவது வந்து தேசிய விரோதத்துக்கு டச் பண்றாரே அப்படின்ற ஒரு கஷ்டம் தான். பட் இருந்தாலும் திருப்பி going back to the question, சீமானுக்கு இது அட்வான்டேஜா இருக்கும்னு பாக்குறீங்களா இவங்க பண்றது? இல்லாட்டினா வந்து கம்ப்ளீட்டா இது வந்து பிஜேக்கு bjp க்கு அட்வான்டேஜா போயிடும்.
இல்ல, இது சீமான் அவர்களுக்கு தான் இதுக்கு கிரெடிபிலிட்டி ஜாஸ்தியா போகும். இந்த விஷயத்த வந்து என்னடா திடீர்னு, ஏன்னா எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன கச்சத்தீவு எவ்வளவு நாள் கோமால இருந்தீங்களாங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது நீங்க இதை தொடர்ச்சியா பேசி வந்தது யாருன்னு பார்ப்பாங்க.
ம்.
மக்கள் கிட்ட அரசியல் போய் சேர்ந்துகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணி தான் ஓட்டு போடுறாங்க. இந்த வாட்டி திமுக இதுக்கு முன்னாடி வாங்கின அளவு வாக்கு வங்கியை வாங்குவாங்களான்றது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. அதை விட கம்மியா போடலாம். ஆனா நிச்சயமா சீமான் அவர்களுக்கு இது ஒரு பாசிட்டிவான தேர்தலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரு அவரோட பரப்புரைகளை பேஸ் பண்ணி தான் சொல்றேன். அவர் கூட்டம், அவரு நடத்துற கூட்டங்கள், அவர் எந்த கூட்டத்துக்கும் காசு கொடுக்கலங்கிறது வந்து எல்லாருக்கும் நிதர்சனமா தெரிஞ்ச ஒரு உண்மை. அவர் ஒரு ஒரு இடத்துல பேசுறாருன்னா மக்கள் தானா கூடுறாங்க அந்த இடத்துல.
ம்.
நீங்க அவருக்கு வர்ற கூட்டத்தை பாத்தீங்கன்னா தானா தானா மக்கள் வந்து கூடுறாங்க. அந்த இடத்துல கொடியை பிடிச்சிட்டு நிக்கிறவங்க கம்மியா தான் இருக்காங்க, பொதுமக்கள் மிகவும் ஜாஸ்தியா இருக்காங்க.
ஜாஸ்தியா இருக்காங்க. ம்.
இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அவரு வந்து இதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவரு வந்து இளைஞர்களை மட்டும்தான் ஈர்க்கிறாரு, முதியோர்களை ஈர்க்கல அப்படின்னு. இப்ப அந்த கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் உட்காந்து கேட்கறாங்க. ஆனா அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்களாங்கிறது வேற விஷயம். ஆனா அவங்க ஓட்டு போட போட மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அட்ரஸ் பண்றாரு.
ம்.
அவர் அட்ரஸ் பண்ணி என்ன சொல்றாரு, நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க ஒவ்வொருத்தரையும் நான் வந்து பத்த வைக்கிறேன், நீங்க போய் நாலு பேரை பத்த வைங்க. இந்த இந்த தேர்தல் அடிச்சாதான் அடுத்த தேர்தல் ஆட்சி பிடிக்க முடியுன்ற அளவுக்கு அவரு பேசுறாரு.
ஆமா. நிச்சயமா அவரோட பேச்சுக்கு ஒரு வீரியம் இருக்கு, ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கு, எல்லாமே இருக்கு.
அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது
But last and final question. So இந்த கச்சத்தீவு அரசியல் வந்து வாக்கு வங்கி அரசியலோட நின்றுடுமா, இல்லாட்டினா இது கொஞ்சம் சூடு பிடிக்குன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு அப்புறமாவும்?
இல்ல, இது வந்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கொள்கையாவே எடுத்து செல்றதுனால நீங்க இந்த இந்த வாக்குறுதியை இப்ப எடுத்துட்டு அவர் திருப்பி அடிப்பாரு. இந்த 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 எலெக்ஷனுக்கு அப்புறம் அடுத்த இருபத்தாறு ரொம்ப தூரம் இல்ல, அடுத்து இவர் தொடர்ச்சியா தேர்தல் களம் தான்.
ம்.
இவர் யார் கூடயும் கூட்டணி வைக்காதனால எல்லா கட்சிகளையும் சரமாரியா அடிக்கலாம். அப்படிங்கும்போது இந்த இந்த அவர் இப்பவே வந்து நீங்க பதினஞ்சு லட்ச ரூபாய் போடுறீங்களே போடுறேன்னு சொன்னீங்களே modi அவர்களே, அதை நாங்க இன்னும் செலவழிச்சே முடிக்கலையே, அதுக்குள்ள அடுத்த தேர்தல் வந்துருச்சுன்றாரு அவரு. அந்த மாதிரி அவர் கிண்டல் பண்றாரு. சோ இந்த மாதிரி நீங்க பொய்யான வாக்குறுதிகள் நிறைய கொடுத்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி, இப்பவும் வந்து நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் எடுத்து வைக்கிறாரு. இத இதை உண்மையிலேயே அவங்க எதுவும் பண்ணல, இதுக்கப்புறம் தேர்தல் விஷயமா தான் பயன்படுத்துறாங்க, இதுக்கப்புறம் அதை தொடர்ச்சியா அதை வந்து முன்னெடுத்து செல்லல அப்படின்னா அப்பவும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அதை கேள்வி கேட்கும்னு தான் நான் நான் பாக்குறேன்.
ம். நாம் தமிழர் கேட்கும், பாஜக எல்லாம் வந்து மறந்துடுவாங்க ஆஸ் யூஷுவல் அப்படின்ற மாதிரி பாக்குறதா எப்படி நீங்க? அதனால தான் கேட்டேன் அந்த ஏன்னா இதை முன்னெடுத்து செல்றது வந்து இப்ப பாஜக தானே, அதனால தான். நாம் தமிழர் நிச்சயமா அது பேசிக்கிட்டே தான் இருக்க போறாங்க. திமுகவும் அதிகமா தேர்தல் அறிக்கையோ நிறுத்திடுவாங்க. பாஜக தானே இதை எடுத்திருக்கு, இன்னைக்கு ஒரு அரசியல் ஆக்கி இருக்கு. அது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஒரு இம்பாக்ட் மாதிரி ஏதாவது ஆகுமா, இல்லாட்டா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட அப்படியே வந்து ஓகே சிமெண்ட்டை போட்டு மூடிடுவாங்க?
இல்ல, இருபத்தாறுக்கும் இந்த விஷயத்த பேசுவாங்க. ஏன்னா இருபத்தாறு இந்த இந்த டென்ஷனை இப்ப கொடுத்தாதான் இருபத்தாறுல இந்த இந்த விஷயத்த பேச முடியும். அப்ப கட்சிகள் என்ன கேட்பாங்கன்னா, இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க என்ன பண்ணீங்க, இதுக்கு முன்னாடி எடுத்திருக்க பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கணும்னு தான் கேட்பாங்க.
ம்.
சோ இந்த இதே விஷயத்த அவங்க இருபத்தாறுக்கும் பயன்படுத்தலாம். அவங்க வந்து.
நிச்சயமா பயன்படுத்தினா நல்லா இருக்கும். ஏன்னா கச்சத்தீவுன்றது வந்து நம்மளோட சொந்தமான லேண்டு. அதுவும் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும் அது. நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால இன்னும் வந்து நமக்கு வந்து ரொம்ப என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே, கொடுத்துட்டாங்களேன்ற அந்த ஒரு ஏக்கம் வந்து எப்பவுமே வந்து என் மனசளவுல எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இன்னைக்கு bjp அதை வந்து வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்ல நாம் தமிழர் போராடி அதை வந்து bjp வாங்கினாலும், யார் வாங்கினாலும் அது நம்மளோட லேண்ட், அது நமக்கு இருக்கிறது, நமக்கு தான் இருக்கணும் அப்படின்றத சொல்லி ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட தாட்ஸ் எல்லாம் சொன்னதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.